கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 52வது அதிகாரம் 12ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். இந்த வசனம் ஒரு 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 ஆச்சரியமான ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுது பாருங்க. கர்த்தர் உங்கள் முன்னே போவார். நமக்கு நம்ம முன்னால போறது யாரு? கர்த்தர். தொடர்ந்து அடுத்த வசனம் பாருங்க, இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். அப்போ இந்த வசனத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னன்னா, முன்னும் பின்னும் பாதுகாக்கிற ஆண்டவர், முன்னும் பின்னும் வழிநடத்துகிற ஆண்டவர். முன்னால ஏன் போகணும் அப்படின்னா, பாதைகளை செவ்வை பண்ண போகணும். அந்த பாதைகளினால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதை கவனித்து செல்வதற்காக. சில அரசு அதிகாரிகள் உயர் பதவியிலே உள்ளவர்கள் வருவார்கள் என்றால் அவர்களுக்கு முன்பதாக காவலர்கள் நிறைய கார்ல போவாங்க. மெயின் ரோட்ல நாங்க நின்னா கூட நிப்பாட்டி போட்டுறாங்க, அவங்க போனீங்க அவங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. ஆண்டவர் நம்மை இடையூறு இல்லாமல் வழிநடத்தி செல்வதற்காக முன்னால போறார். இப்ப பின்னால ஏன் வராருன்னா, பின்னால வந்து யாரும் நம்ம தாக்கிடக்கூடாது, பின்னால வந்து நமக்கு யாரும் இடையூறு பண்ணிடக்கூடாது, பின்னால வந்து நமக்கு ஏதாவது சஞ்சலமான காரியங்கள் வந்துடக்கூடாது. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. முன்னாலும் பின்னாலும் பாதுகாப்போடு செல்லுகிற நான், என் ஆண்டவர் முன்னாலேயும் பின்னாலேயும் வருகிறார், நான் அவருடைய பாதுகாப்பில் செல்கிறேன். இது நீ கொஞ்சம் கண்ணை மூடிட்டு யோசித்து பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு உலக பிரகாரமாய் மனிதர்களுடைய பாதுகாப்பு அல்ல, அவரே நம்மை பாதுகாக்கிறார். அதனாலதான் கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு முன்னாலையும் போய் கோணலான வேலை செவ்வையாக்குகிறீர், பின்னாலேயும் வந்து எங்களுக்கு தேவையான பாதுகாப்பை தருகிறீர். இப்பேற்பட்ட ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறீர் என்கிற தைரியத்தையும் நிச்சயத்தையும் தந்திருக்கிறீர். அதற்காய் நன்றி. இது எங்களுக்கு முன்னால பின்னால வருகிறீர் என்கிற நம்பிக்கையோடு உமக்கு பிரியமானதை செய்ய நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.